Welcome to idea depot. இன்றைக்கி நம்ம Meghamalai க்கு போகிறோம். வாங்க வேகமாக போகலாம். இந்த ரோட்டுலேயே அப்படியே ஸ்ட்ரைட்டாக்கா ஒரு 40 கிலோமீட்டருக்கு மேலே போனோம்னா Meghamalai க்கு போயிடலாம். வாங்க நம்ம ட்ராவலை இது பண்ணலாம். வாங்க வாங்க. இதுதாங்க இந்த இடத்துல வந்து நம்ம வந்து பெர்மிஷன் வாங்கினா தான் நம்ம இங்கேருந்து உள்ளே போக முடியும். இங்கே போனோம்னா 6 மணிலேருந்து காலையில் ஈவினிங் 5 மணிக்குள்ளே நம்ம இங்கே வந்துடணும். நம்ம கீழே பார்த்தோம் பார்த்தீங்களா, அதுதான் செக் போஸ்ட்டு. அங்கே வந்ததும் நம்மளோட வண்டி நம்பரு எல்லாம் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நம்மளை வந்து மேலே அனுப்புவாங்க. கிட்டத்தட்ட ஒரு 4-5 பிளேஸ் இருக்குங்க மேலே பார்க்க. ஒன்று வந்துட்டு Meghamalai, manalaru, highways, 3 இடம் இருக்குது மேலே. அப்புறமா ஒன்று ஒன்றா பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் நம்ம மேலே என்ட்ரன்ஸ்க்கு வந்திருக்கோம். செக் போஸ்ட்டை தாண்டிட்டு காலையில் 6 மணிலேருந்து ஈவினிங் 6 மணி வரைக்கும் தான் உள்ள பெர்மிஷனு. அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரிப்பேர் ஆகி வாங்க, Meghamalai யை பார்க்கலாம். செம்ம என்டர்டைன்மெண்ட். இப்போ நம்ம எலிஃபண்ட் கிராஸ் லைனுக்கு வந்திருக்கோம். இப்போ தான் நிறைய எலிஃபண்ட்லாம் காலையில் இந்த பக்கமாக போனதாக சொன்னாங்க கீழே ஃபாரஸ்ட்டில். பார்த்து போங்க, மேலே இப்போ தான் நிறைய யானைகள் வந்து கிராஸ் ஆகிருக்குன்னு. அதே மாதிரி நம்ம வந்தப்போ இங்கே பார்த்தீங்களா மரத்தெல்லாம் எப்படி இது பண்ணியிருக்குன்னு, இங்கே உடச்சிருக்கு. அந்த கொஞ்சம் தள்ளி தூரத்தில் போனோம்னா அங்கேயும் நிறைய மரங்களை உடச்சி வச்சிருக்கா. இப்போ தான் யானை இப்போ தான் கிராஸ் ஆச்சுன்னு சொன்னாங்க. அதே மாதிரி இங்கே பாருங்க, யூரின்லாம் இருக்குது. யானை சாலி எவ்வளோ கிடக்குன்னு பாருங்க. பார்த்து வாங்க, கேர்ஃபுல்லாக இருங்க. டைமுக்கு வந்துட்டு டைமுக்குள்ளே கிராஸ் ஆகிடுங்க. Meghamalai நல்ல இடம் தாங்க. ஆனால் விலங்குகள் வந்து ரொம்ப கிராஸ் ஆகுற இடம், பார்த்து நடந்துக்குங்க. வாங்க, இன்னும் நிறைய பார்க்க வேண்டிய இடம் இருக்குது. டக்கு டக்குன்னு போயிட்டே இருப்போம் வாங்க. பார்த்தீங்களா, வன உயிரியல் பாதுகாப்பு பகுதி. இந்த இடத்துக்குள்ளே வந்து நம்ம பொதுமக்கள் வந்து நம்மளுக்கு உள்ளே போகிறதுக்கு வர்றதுக்கு மட்டும்தான் அனுமதி இருக்குது. உள்ளே ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகிறதுக்கோ வர்றதுக்கோ நம்மளுக்கு பெர்மிஷன் கிடையாது. அதுக்கு மீறி நம்ம உள்ளே போனோம்னா ஃபாரஸ்ட்லேருந்து நம்மளுக்கு வந்துட்டு ஃபைன் போட்டுருவாங்க. இங்கே வந்து மொத்தம் 17 பெண்டு இருக்குங்க. அந்த 17 பெண்டுக்கும் ஒவ்வொரு பெண்டுக்கும் ஒவ்வொரு ஒரு பூவோட பேரை வச்சு கூப்பிட்றாங்க. இப்போ நம்ம நிற்கிற இடம் வந்துட்டு வேங்கை பூன்னு சொல்கிற ஒரு பெண்டில் நிற்கிறோம். அதே மாதிரி தாவளம்பூ, தாவாரம்பூன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பெண்டுக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குது. வாங்க அதை அப்படியே ஒன்று ஒன்றா நம்ம போயிட்டே பார்ப்போம். இப்போ நம்ம நிற்கிற இடத்துக்கு பின்னாடி தாங்க கும்மணந்தோள், வருஷநாடு அந்த ஏரியா அப்புறம் அந்த இடத்துக்கு பின்னாடி தான் இருக்குது. காற்றை பாருங்க, என்னால் நிற்கவே முடியல, அவ்வளோ காற்று அடிக்குது பாருங்க. செம்ம காற்றுங்க, நல்லா என்டர்டைன்மெண்ட் பண்ணலாம், நல்லா இருக்கு, செம்மையாக இருக்கு இன்னைக்கு. இந்த மலை தெரியுது பார்த்தீங்களா, இதுக்கு பின்னாடி தான் ராஜபாளையம், தூத்துக்குடி அந்த ஏரியா பூரா இந்த இடத்துக்கு பின்னாடி தான் இருக்கு. செம்மையான லொக்கேஷனுங்க.
தேனியோட நுரையீரல்னே சொல்லலாம் இந்த இடத்த. தேனியோட அமேசான் கூட இந்த இடத்த சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கு. புனித வழித்துணை மாதா கோயில்கிட்ட வந்து நிற்கிறோம். நம்ம மேலே வந்தோடனே முதல்ல பார்க்குற இடம் இந்த மாதா கோயில் தாங்க. இந்த மாதா கோயில் பக்கத்தில் ஒரு சின்ன ஒரு நீர்வீழ்ச்சி மாதிரி ஒன்று இருக்குது. அந்த நீர்வீழ்ச்சி கீழே உள்ள யானைகள் எல்லாத்துக்கும் அதுதான் ஒரு நீர் ஆதாரமாக தான் இருக்குது. அது கீழே போகிறப்ப அங்கங்கே தடுப்பணைகள் கட்டி வனத்துறை அதிகாரிகள் வந்துட்டு யானைகளுக்கு வந்து தண்ணி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இதாங்க இந்த இடத்தோட பிரசித்தி. இந்த அருவி தண்ணி தான் கீழே உள்ள மிருகங்களுக்கு வந்துட்டு முழு நீர் ஆதாரமாக இருக்குது. நல்ல லொக்கேஷனுங்க, வந்து பார்க்கலாம். 100% நல்லாயிருக்கும். நான் சொன்னேன் பார்த்தீங்களா ஒரு ஆறு இருக்குங்கன்னு, அதாங்க அந்த இது தண்ணி வந்துட்டு மைனஸ் டிகிரியில் இருக்குங்க. அவ்வளோ ஜில்னஸ்ங்க, செம்மையாக இருக்குங்க. இடத்துல இருந்து பார்க்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா பின்னாடி வர்ற பஸ்ஸு இதில் தான் நம்ம வரணும். இந்த பஸ்ஸு வந்து ஒரு நாளைக்கு 2 டைம் வரும், 2 ட்ரிப்பு தான். அது வந்து இங்கே இருக்கிற பீப்புள்ஸ்க்கே கரெக்டாக இருக்கும். நம்ம பஸ்ஸில் வந்துட்டு போகிறது ரொம்ப கஷ்டமான காரியம். நீங்கள் வரணும்னா ஓன் வெஹிக்கிளில் வாங்க, நல்லாயிருக்கும். நம்ம இப்போ இருக்கிற இடத்துல தான் இங்கே உள்ள லோக்கல் மக்கள்லாம் தங்கியிருக்காங்க. இங்கே தங்கி தான் அவங்க வந்துட்டு இந்த டீ எஸ்டேட்டில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. மேகமலையில் ரொம்ப பிரசித்தி பெற்ற இடத்துல வந்துட்டு இந்த டீ எஸ்டேட்டும் ஒன்று. இந்த டீ எஸ்டேட்டில் பார்த்தீங்களா அந்த பின்னாடி இருக்குது பார்த்தீங்களா காட்டேஜ். இந்த காட்டேஜ்னு சொல்ல முடியாது, இங்கே இருக்கிற மக்களுக்கு வந்து பிரிட்டிஷ் காலத்தில் வெள்ளைக்காரங்க கட்டினது. மக்களை வந்து இங்கே வேலை செய்யணும், அவங்களுக்கு சரியான இருப்பிடம் இல்லை, அதுக்காக அமைச்சது தான் இந்த பில்டிங்ஸ்லாம். அவங்களுக்காக ஒரு சர்ச்சு வேறு கட்டியிருக்காங்க. இங்கே தங்கி தான் இவங்க வந்து இங்கே இருக்கிற வேலைகளை வந்து பார்க்குறாங்க. இவங்களோட முழு வாழ்வாதாரமுமே இங்கே இருக்கிற டீ எஸ்டேட் தாங்க. நம்ம ட்ராவலில் போகையிலே கண்டிப்பாக எல்லாரும் பார்க்கலாம். இந்த நீர்வீழ்ச்சி மாதிரி தேனியில் மொத்தம் 3 நீர்வீழ்ச்சி இருக்குங்க. இது வந்து இங்கே ஹைவேஸில் ஒன்று இருக்குது, அப்புறமா Suruli false ஒன்று இருக்குது, சின்ன சுருளியில் ஒன்று இருக்குது. இந்த இடம் தவிர்க்க முடியாத இடங்க, போகிற வழியில் பார்த்துட்டு போங்க. ஆனால் இது எல்லா டைம்லையும் இருக்காது. மழை பெஞ்சா மட்டும் இந்த ரகத்தில் நீர்வீழ்ச்சியை பார்க்கலாம். இன்றைக்கி தமிழர் பண்பாடில் ஒன்று செய்ய போகிறோம். என்னன்னு கேட்டிங்களா, வீட்டிலேருந்து புளிசோறு எடுத்துகிட்டு வந்துருக்கோம். இன்றைக்கி அதை தான் வெளுத்து வாங்க போகிறோம். கீழே ஹோட்டல் இருக்குது, சாப்பிட்லாம். ஆனால் எங்களுக்கு பட்ஜெட் பத்தலை, அதனால தமிழர் பண்பாடை இன்றைக்கி கடை பண்ற போகிறோம். வாங்க, நீங்களும் வரையில புளிசோறு கண்டிப்பாக எடுத்துகிட்டு வாங்க, செம்மையாக இருக்கும். மேகமலையோட ஃபுல் வியூங்க அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். செம்ம லொக்கேஷனு. கண்டிப்பாக வந்தீங்கன்னா தேனியில் இதை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க.
பார்த்துட்டு போங்க, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. அப்புறமா இன்னொன்றுங்க, இந்த தெரியுது பார்த்தீங்களா மரம், இந்த மரம் ஆசியாவில் மட்டும்தான் இருக்காமா. ஆசியாவுக்கு அப்புறம் நம்ம மேகமலையிலையும் இந்த மரம் இருக்குது. வந்தால் பார்த்துட்டு போங்க இந்த மரம். இது போகிற வழியிலேயே இந்தியா லிமிடெட்னு சொல்லிட்டு ஒரு டீ எஸ்டேட் இருக்குது. அந்த டீ எஸ்டேட் பக்கத்துலேயே என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது. பார்த்துட்டு போங்க, ரொம்ப நல்லா இருக்குது. நமக்கு பின்னாடி இருக்கிறதாங்க ஹைவேஸ் டேம். இது வந்து ஹைவேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. இந்த டேமுக்கு வந்து இப்போ நாங்கள் வர்றப்ப உள்ள அனுமதி இல்லை. இதில் வந்து இப்போ உரிய பர்மிஷன் இருந்தால் தான் உள்ளே விடுவாங்களாம். பாருங்கள், இப்போதைக்கு வெளியே நின்றே பார்த்துக்கலாம். அடுத்து பெர்மிஷன் கிடச்சுன்னா உங்களுக்கு ஃபுல்லாக உள்ளேருந்து காட்டுறேன். ஹைவேஸ்டோட டேமோட தண்ணி வந்துங்க வேஸ்ட் ஆகுறது இல்லை. இதுதான் முல்லை பெரியாருக்கு டேமுக்கு வந்துட்டு ஒரு மூல நதியாக இருக்குது. இங்கேருந்து வர்ற தண்ணி தான் கீழே ராயப்பம்பட்டியில் சண்முகா நதின்னு சொல்லிட்டு ஒரு டேம் இருக்குது. அந்த டேமுக்கும் இங்கேருந்து தண்ணி தான் போகுது. சுருளி ஃபால்ஸ்க்கும் இங்கேருந்து தான் தண்ணி கிடைக்குது. அப்புறமா நம்ம பென்னிக்குக்கு கட்டின தேனிக்கு உயிர் உத்தரவாதமாக இருக்கிற முல்லை பெரியார் டேமுக்கும் இங்கேருந்து தான் தண்ணி வந்து போகுது. நம்ம பென்னிக்குக்கு வந்துட்டு முல்லை பெரியார் டேமை கட்டுறப்பையும் இங்கேயும் சேர்த்து வேலை பார்த்துருக்காங்க. இங்கேருந்து தண்ணியை கொண்டு போயிட்டு தான் நம்ம முல்லை பெரியார் டேமுக்கும் தண்ணி வந்து அங்கே தான் போய் ஜாயிண்ட் ஆகுது. பார்த்துக்கோங்க, இதுதான் வந்துட்டு எல்லாத்துக்குமே மூல காரணமாக இருக்குது. பின்னாடி இருக்கிறது ஹைவேஸில் இருக்கிற ஒரு சின்ன டீ கடை, செந்தில் டீ கடைன்னு சொல்லிட்டு. இந்த கடை வந்துட்டு ரொம்ப நாளாக இருக்குது. இப்போ தான் நிறையா கடைகள் இங்கே வந்துருச்சு. ஆனால் ஆரம்ப காலத்துலேருந்து இந்த கடை இருக்குது. இந்த கடைக்கு வந்தீங்கன்னா டீ சாப்பிட்டு போங்க, நல்லாயிருக்கும். இப்போ நான் நின்றுட்டு இருக்கிறது டேம் கிடையாதுங்க, இது வந்து ரோடு. இதுதான் முன்னாடி வந்துட்டு ரோடாக இருந்தது. இந்த ரோடை தண்ணி பெருகிறது வந்து இருக்கு அதிகமானதுனால இப்போ இந்த ரோடை வந்து க்ளோஸ் பண்ணிட்டு புதுசாக வந்து ரோடு போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஹைவேஸோட நம்ம ஒரு டீ கடை பார்த்தோம் பார்த்தீங்களா, அதோட வந்துட்டு தார் ரோடு நின்றுருது. அதுக்கப்புறம் இருக்கிறது எல்லாமே புதுசாக ரோடு போட்டுக்கிட்டு இருக்காங்க. எப்படியும் இன்னும் கொஞ்ச நாள் ஆகும், அதுக்கப்புறமா தான் ரோடுலாம் சரியாக இருக்கும். அது வரைக்கும் தான் காரில் நம்ம கம்ஃபர்டபுளாக வர முடியும். அதுக்கப்புறம் ட்ரக்கிங்க்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் இருந்தாலும் இந்த மாதிரி இடத்த வந்து நீங்கள் பார்க்கணுன்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். இதில் ஒரு சின்ன பாதை மாதிரி இதுக்கு பின்னாடி தான் டேம் இருக்குது. அந்த டேம்ல இருந்து தான் சுருளி ஃபால்ஸ்க்கு வந்துட்டு தண்ணி போயிட்டு இருக்கு. அதை விடுங்க, அது வாட்டில் போட்டோம். இப்போ இங்கே வாங்க, இந்த தண்ணியோட பியூர் ஆக்கிய பாருங்க, எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு பாருங்க, அவ்வளோ க்ளீனுங்க. இது மாதிரி நான் முல்லை பெரியாறு தண்ணியை கூட இந்த மாதிரி க்ளீனாக பார்த்ததில்ல. இது பியூர் வாட்டருங்க, அப்படியே குடிக்கலாம், தப்பே இல்லை. அந்த அளவுக்கு சுத்தமாக இருக்குது. வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த டேமையும் இந்த டேம் தண்ணியையும் வந்து பார்த்துட்டு போங்க. இந்த தண்ணியோட இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த தண்ணியில் வந்துட்டு கரண்ட்டே எடுக்கலை. எங்கள் ஊரில் ஒரு பேச்சு இருக்குது, கரண்ட் எடுத்த தண்ணி வந்து கொஞ்சம் சப்பாக இருக்கும், கரண்ட் எடுக்காத தண்ணி வந்துட்டு கொஞ்சம் தித்திப்பாக இருக்குன்னுவாங்க. அந்த மாதிரி தித்திப்பு தன்மை உள்ள தண்ணி தாங்க இந்த தண்ணி. இப்போ பாருங்க, அந்த டீ எஸ்டேட்டில் எவ்வளோ க்ரீனாக எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. கண்டிப்பாக வந்தீங்கன்னா இந்த மாதிரி இடத்த மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்க. தேனியில் பார்க்க வேண்டிய இடம் நிறையா இருக்குங்க. நீங்கள் தேனின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சுருளி ஃபால்ஸ் தான் இருக்குன்னு நினைக்கிறீங்க.
ஆனால் highways, Meghamalai, manalaru இந்த மாதிரி நிறைய இடங்கள் இருக்குது தேனியில். இந்த இடத்துக்குலாம் வந்து பாருங்கள், ரொம்ப அழகான இடம், தவறாமல் பாருங்கள். தேனிக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்த மிஸ் பண்ணாதீங்க. மிஸ் பண்ணீங்கன்னா ரொம்ப வருத்தப்படுவீங்க. கிட்டத்தட்ட வந்து சேர வேண்டிய இடத்துக்கு வந்து சேர்ந்துட்டோம். ஆனால் ஒரு சின்ன பிரச்சனை, இங்கே மகாராஜா மெட்டுக்கு போகிற இடத்துக்கு பாலம் வந்து டேமேஜ் ஆகிடுச்சான். அதனால வந்து காரு, டூ வீலர் எதுவும் உள்ளே விடலை. அங்கே உள்ளே போயிட்டு வர்ற மக்களுக்காக மட்டும் பஸ்ஸு மட்டும் உள்ளே விடுறதா கீழே வாட்சர் சொன்னார். பெரிய ஏமாற்றம் தான். இதுக்கு பின்னாடி தாங்க மகாராஜா மெட்டு இருக்குது. அங்கே போனால் தான் நல்ல வியூ பாயிண்ட் இருக்கும். ஆனால் ஏமாற்றம், இன்றைக்கி பார்க்க முடியல. அடுத்து கண்டிப்பாக என்னால் முடிஞ்சால் அங்கே போயிட்டு உங்களுக்காக இன்னொரு அடுத்த வீடியோ நான் உங்களுக்காக ப்ரிப்பேர் பண்ணி போடுறேன்.
செந்தாழம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா. செந்தாழம் பூவில்.
Meghamalai யில் பார்க்க வேண்டிய எல்லா இடமும் நான் கிட்டத்தட்ட உங்களுக்கு காமிச்சிட்டேன். அந்த மகாராஜா மெட்டு அந்த வியூ பாயிண்ட்டை மட்டும் என்னால் காட்ட முடியல. அடுத்த வீடியோவில் என்னால் காட்ட முடிஞ்சால் கண்டிப்பாக உங்களுக்காக காட்டுறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். வியூஸ் மட்டும் நான் நிறையா போகுதுங்க. தயவு செஞ்சு அந்த சப்ஸ்கிரைப் கொஞ்சம் பார்த்து பண்ணி கொடுங்க. Thank you, bye.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.